Bk News Reporting பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இன்றைக்கு எங்க நியூஸ் சேனல்ல வந்து என்ன நியூஸ் பார்க்க போறோம்னு சொன்னா, கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொலை ப- செய்யப்பட்ட வழக்கு வந்து தற்போது வந்து ஆஹ் இலங்கையின் ஒரு பேசு பொருளாக வந்து மாறிவிட்டதுன்னு சொல்லலாம். அடுத்தடுத்தா ஆஹ் என்ன நடக்கிறது, இந்த கொலை வழக்கு வந்து எப்படி போய் கொண்டிருக்குது, புலனாய்வுத்துறை என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, போலீஸ் வந்து எப்படி ஆஹ் அதுக்கான விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள் என்றது வந்து தொடர்ச்சியா வந்து அப்டேட்ல கிடைச்சு கொண்டிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு என்ன அப்டேட் கிடைச்சிருக்குன்னு சொன்னா, ஆஹ் கணேமுல்ல சஞ்சீவவும் அவர் சுட்டு கொலை செய்த கொலையாளியும் வந்து நண்பர்கள் என்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இது பற்றின முழு தகவல்களை பார்க்கணும்னு சொன்னா வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, கணேமுல்ல சஞ்சீவ அவர் வந்து ஒரு பாதாள குழு தலைவர் என்று சொல்லப்படுது. ஆஹ் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது கொலைகள் செய்தார் என்ற மாதிரி வந்து ஊடகங்கள்ல வெளியிடப்பட்டிருக்கு. அது பற்றின பூரணத்தன்மை வந்து இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அந்த வகையில பார்க்கும்போது இந்த கொலையாளி வந்து நிறைய காரணங்களுக்காக இவரை கொலை செஞ்சிருக்கலாம் என்று சொல்லி ஒவ்வொரு தரப்பினரும் வந்து ஒவ்வொரு மாதிரி கூறிக்கொண்டிருக்கார்கள். ஆனா உண்மை வந்து என்னவென்று தெரியாது. அப்ப வந்து இந்த கொலையாளி வந்து என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நானும் அவரும் வந்து ஏற்கனவே நண்பர்கள், எனக்கு இவருக்கும் இடையில இடம்பெற்ற ஒரு தகராறு காரணமாக தான் இந்த சுட்டுக்கொலை இடம்பெற்றது என்ன மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து பரவி கொண்டிருக்கு. ஆனா பார்க்க போயில் ஆஹ் இவர் வந்து நண்பர்களா இருக்கும் பட்சத்துல ஆஹ் நீதிமன்றத்துல அந்த கொலையாளி ஒரு லோயர் வேஷம் போட்டுக்கொண்டு வந்து சுடுற. ஆஹ் அப்படி பார்த்தா அவர் வந்து அந்த முகத்தை வந்து மறைக்கவும் இல்லை. சோ அந்த சஞ்சீவை வந்து கொஞ்சம் திருப்பி பார்த்திருந்தா அந்த கொலையாளிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம். ஏன்னு சொன்னா இவர்கள் வந்து நெருங்கிய நண்பர்கள் என்று பார்க்கும்போது எப்படியும் வந்து தெரிஞ்சிருக்கும் இவர்களுக்கு இடையில ஏற்கனவே பிரச்சனை இருக்கு, சோ இவர் வந்து இதுக்காக தான் வந்திருக்கார் என்றது வந்து திரும்பி கொஞ்சம் பார்த்திருந்தா இவர் வந்து தப்பிச்சிருக்கலாம் என்ற மாதிரி வந்து கூறப்படுது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்குல வந்து இன்னொரு விஷயம் கூறப்படுது. என்னன்னு சொன்னா, வெளிநாட்டுல அதாவது வந்து துபாயில இருந்து வந்த ஒன்றரை கோடி மதிப்பிலான அந்த ஒன்று கோடி பண பெறுமதிக்காகத்தான் இவர் வந்து கொலை செய்திருக்கார். அதை வாங்கி கொண்டுதான் இந்த கொலையாளி வந்து கொலையை செஞ்சிருக்கார் என்ற மாதிரி வந்து கூறப்படுது. அதாவது வந்து தன் தந்தையின் கொலை வழக்குல ஆஹ் காரணமாயிருந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து பழி வாங்க வேண்டும் என்றதுக்காக வந்து துபாய் நாட்டுல இருந்து ஒன்றரை கோடி கொடுத்து ஆஹ் கொலை செய்யப்பட சொல்லி கொலை செய்ய சொல்லி கூறப்பட்டதாக கூறப்பட்டதாக அதுக்கிணங்க வந்து கொலையாளி வந்து கொலையை மேற்கொண்டிருக்கார் என்ற மாதிரி வந்து தெரிவிக்கப்படுது. ஆஹ் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த கொலையாளியோட தொடர்பு பட்டிருக்கக்கூடிய, அதாவது அவருக்கு வந்து துப்பாக்கி கொடுத்து உதவினார் என்று கூறப்படக்கூடிய செவ்வந்தி என்ப என்ற பெண்ணை வந்து இன்னுமே தேடிக்கொண்டிருக்காங்க, இன்னுமே கிடைக்கப்பெறவில்லை. அதாவது வந்து புலனாய்வு துறையாக இருக்கட்டும் போலீசாரா இருக்கட்டும் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க, இந்த பெண்ணை வந்து கண்டா இந்த இலக்கங்களுக்கு வந்து கால் பண்ணுங்க, எங்களுக்கு வந்து தெரிவிங்க. ஆனா இன்னும் வந்து கிடைக்கப்பெறவில்லை. ஆஹ் இப்படி ஒரு கொலையை செஞ்சுட்டு அதுக்கு உடந்தையா இருந்துட்டு தப்பிச்சு போயிருக்காங்க. அவங்களை வந்து ஏன் இன்னும் போலீசாரெல்லாம் கண்டுபிடிக்க முடியலைன்றது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதோட பார்க்கும்போது அந்த இடத்துல கொலை செய்யப்பட்டாலும் வேறு ஆட்கள் வந்து அதாவது கணேமுல்ல சஞ்சீவ கையாட்கள் வந்து போலீசுக்கு அறிவித்த, அதாவது புலனாய்வு துறைக்கு அறிவித்த ரிப்போர்ட்டின் படிதான் அந்த கொலை செய்யப்பட்ட நபரை கைது செய்யப்பட்டிருக்காரு என்ற மாதிரி வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. பட் நிறைய தகவல் வந்து இந்த கொலை வழக்கில் உண்மையா பொய்யா திரிவுபடுத்தப்பட்டவையா என்றது வந்து இன்னும் வந்து குழப்பமான நிலையை வந்து காணப்படுது. அந்த செவ்வந்தி என்பவரோட நெருங்கிய தொடர்புடைய கொழும்பை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிபர், பெண் போலீஸ் அதிபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவரும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். அவரோட நெருங்கின வட்டாரத்துல இருந்த போலீஸ் தான் கைது செய்யப்பட்டிருக்கார். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில கொலையாளியாக இருந்தவருடைய காதலி ஒரு மசாஜ் சென்டர்ல வந்து வேலை செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார். அவ வந்து கைது செய்யப்பட்டிருக்கா. அதோட செவ்வந்தியும் ஆஹ் அந்த கொலையாளியும் வந்து ஒன்றாக, அதாவது செல்ஃபி எடுத்துக்கொண்ட ஒரு போட்டோ வந்து காருக்குள்ள இருந்து செல்ஃபி எடுத்துக்கொண்ட ஒரு போட்டோ வந்து இப்ப வந்து வைரல் ஆகி கொண்டிருக்கு. அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொலை வழக்குல நிறைய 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 ஆஹ் வதந்திகள் வந்து பரவப்பட்டு கொண்டே இருக்கு. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னு சொல்லி இன்னும் வந்து தெளிவா வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படையில. கொலையாளியாக இருக்கட்டும், ஆஹ் அந்த கொலை செய்யப்பட்ட சஞ்சீவ தரப்பினரா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து சொல்ற விஷயங்களை பார்க்கும்போது எது உண்மை எது பொய் என்றது வந்து தீர்மானிக்க முடியாத ஒரு நிலைதான் காணப்படுது. என்ன சொன்னா உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு எதுவுமே வராத இடத்துல அவர்கள் கூறுறதை மட்டும் வச்சுக்கொண்டு எங்களால வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட முடியாது. பட் இப்ப ஸ்ரீலங்கால இது வந்து ஒரு ட்ரெண்டிங் நியூஸா வந்து போய்கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னா ஆழ்வார் அந்த மூவில வந்து அஜித் வந்து கொலைகள் நிறைய செய்வார் தானே, அதை பார்த்து அந்த ட்ரெண்டிங்ல செய்யற மாதிரி தான் இந்த கொலை இருக்கு. பட் இந்த கொலையை செய்தவர் வந்து ஒரு அவருடைய பேர் வந்து அந்த அவர் சட்டத்தரணி என்று கொண்டு வந்த ஐசி கார்டுல முஸ்லீம் நபருடைய பேரா தான் இருந்திருக்கு. பட் இந்த புலனாய்வுத்துறை அறிக்கைகள் அந்த இதுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அவர் வந்து ஒரு வந்து அதாவது பெரும்பான்மையான இனத்தை சேர்ந்தவர் என்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சோ இதுக்கு பின்னால இருக்கிற காரணங்கள் வந்து ஒன்றுக்கு மேல ஒன்றை வந்து குழப்பமாகி கொண்டே போறதால இந்த கேஸ் வந்து எப்படி போகுது என்றது வந்து ஒரு தெளிவான தன்மை இல்லாம இருக்குது. இன்னும் கொஞ்சம் போக போகத்தான் இதோட முழுமையான தன்மை வந்து புரிஞ்சு கொள்ள முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா படப்பாணிகளை பார்த்துட்டு இலங்கையில வந்து நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. அண்மையில கூட பல கொள்ளைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதுல வந்து யாழ்ப்பாணம் வடமாகாண பகுதிகளில் வந்து பலவிதமான வகையில வந்து கொள்ளைகளை மேற்கொள்றாங்க. சோ மக்களே, நீங்க அதை பற்றி அவதானமா இருக்கணும். ரோட்ல யாரும் மறைச்சு உங்க லிப்ட் கேட்டாலும் நீங்க வந்து கொஞ்சம் அவதானமா இருக்கிறது நல்லம். ஏன்னு சொன்னா ரோட்ல மறிச்சு லிப்டை கேட்டுட்டு ஏத்திட்டு போகும்போதே கழுத்துல கையை கத்திய வச்சு பைக்கை தாங்க, நகையை தாங்க, பர்ஸை தாங்கன்னு பறிச்சுட்டு போறாங்க. இந்த சம்பவம் வந்து கிளிநொச்சியில தற்போது வந்து இடம்பெற்றிருக்கு. சோ இப்படியான விஷயங்கள்ல வந்து நாங்க அவதானமா இருக்க வேண்டியது எங்களுக்கு பிரதானமான ஒன்று. அவர்களை பாவம் பார்த்து கடைசியில நாங்கள் தான் பாவமாகி போன்ற நிலைமை வந்து ஏற்படும். இந்த கணேமுல்ல சஞ்சீவ வழக்குக்கு நாங்க வந்தோம் என்று சொன்னா ஆஹ் நிறைய திருப்பங்கள், நிறைய குளறுபடிகள் வந்து காணப்படுது. பட் இருந்தாலும் ஒரு தரப்பினர் வந்து அவர் இறந்தது வந்து நன்மை என்ற மாதிரி, இன்னொரு தரப்பினர் வந்து இல்ல இப்படி ஒரு கொலை வந்து இடம்பெற்றிருக்க கூடாது என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதோட இந்த கணேமுல்ல அவருடைய கேங்ல இருக்கிறார்கள் இன்னும் ஒரு கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டதாக வந்து தற்போது தகவல் வந்து பரவி கொண்டிருக்கு. சோ இவ்வாறான விஷயங்கள் வந்து தற்போது இலங்கையில நடைபெற்று கொண்டிருக்கு. ஆஹ் இதுக்கு பின்னால வந்து என்ன இருக்கு, என்ன அரசியலா இல்லாட்டி வந்து கேங்ஸ்டார் அப்படி ஏதாவது பிரச்சனையான்றது வந்து இன்னும் ஒரு தெளிவுபடுத்தப்பட்ட நிலை வந்து ஏற்படவில்லை. அது மட்டும் ஊர்ஜிதமாகி உள்ளது. ஆஹ் அதோடு வந்து நிறைய ஏஐ டூல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய மாஃபிங் பண்ணி கொண்டிருக்காங்க. அதாவது அந்த கொலையாளி வந்து சி சிஐடியோட வந்து சிரிச்சு கொண்டு கதை கொண்டு கதைச்சு கொண்டு இருக்கிற மாதிரி, கையில விலங்கு இல்லாத மாதிரி வந்து ஏஐயால எடிட் பண்ணப்பட்ட வீடியோஸ் வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. மற்றது அதாவது வந்து இறந்து போன நபர் கனேமுல்ல சஞ்சீவ வந்து அவர்கிட்ட ஒரு போட்டோ மட்டும்தான் வெளியாகி இருந்தது. அந்த போட்டோ வச்சுக்கொண்டே நிறைய வீடியோஸ் வந்து பண்ணி போட்டு கொண்டிருக்காங்க. சோ மக்களே அவதானமா இருங்க. சோசியல் மீடியால வர எல்லா வீடியோவும் வந்து உண்மையான விஷயம் இல்லை. அதுலயும் வந்து நிறைய ஃபேக், நிறைய திரிவுபடுத்தப்பட்ட ஏஐல எடிட் பண்ணப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. சோ இந்த வழக்கிலையும் அவ்வாறான விஷயங்கள் வந்து பயன்படுத்தி இருக்காங்க சோசியல் மீடியால. சோசியல் மீடியால வந்து ஒரு விஷயத்தை வந்து திரிவுபடுத்துறதுக்காக, தாங்கள் வந்து ட்ரெண்டிங் ஆகுறதா ஆகுறதுக்காக, தங்களோட சேனலை வந்து மெருகூட்டுறதுக்காக வந்து இப்படியான விஷயங்களை வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. சோ நீங்க அவதானமா இருந்து கொள்ளுங்க. இப்போதைக்கு இவ்வளவு தகவல் தான் கிடைச்சிருக்கு. இதுல வந்து அடுத்தடுத்தா ஆஹ் யார் யார் தொடர்பட்டிருக்காங்கன்னு கூறப்பட்டு புலனாய்வு வந்து அறிக்கை செய்யப்பட்டு கொண்டிருக்கு. பயங்கரவாத சட்டத்தின் கீழே வந்து இதை வந்து விசாரிக்க சொல்லி நேற்றே வந்து அதுக்கான நியூஸ் வந்துடுது. இன்றைக்கு வந்து அவர்கிட்ட காதலி வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க ஒரு மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. சோ நாளைக்கு நாளைக்கு பார்க்கும்போது தான் என்ன மாதிரி இந்த கேஸ் போக போகுதுன்னு தெரியும். சோ இலங்கை மக்கள், வெளிநாட்டு மக்கள் யாராக இருந்தாலும் இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் அவதானமா இருந்து கொள்ளுங்க. ஏன்னா இந்திய திரைப்பாணி வெளிநாட்டு திரைப்பாணியை பார்த்துட்டு என்ன நடக்குது இலங்கையிலே என்று வந்து கொஞ்சம் யோசிக்க முடியாத ஒரு தன்மை இருக்கு. கொள்ளை, கொலை, திருட்டு, பலாத்காரம் என்று போய்கொண்டே இருக்கு. சோ இப்படியான நியூஸை வந்து நீங்க பார்க்கணும்னு சொன்னா மறக்காம பிகே நியூஸ் ரிப்போர்ட்டிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுதான் என்னோட முதல் வீடியோ. இந்த வீடியோல வந்து நான் நியூஸ் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி வந்து இந்த சேனல்ல டெய்லி வந்து நியூஸ் அப்லோட் பண்ண போறேன். இதே மாதிரி பிகே vlogs zero one அந்த ஐடியில வந்து ஒரு ஃபன்னான ட்ரிப் போற அப்படியான வீடியோஸ் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு முடிஞ்சா இந்த சப் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ற அதே நேரம் அந்த சேனலையும் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஆஹ் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பானு.